நண்பர்களே, இன்றைக்கி மத்தியானம் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளான சாப்பாடு தான். மேலே வாங்க. ஒயிட் ரைஸு, இது என்னது, இது லெமன் சாதம், இது வெண்டைக்காய் பொரியல், இது சப்பாத்தி, இது வந்து சிக்கன் கிரேவி. நம்மை போல யாரும் சாப்பிட முடியாது. நம்மள வெஜ்ஜு நான்வெஜ் கலந்தே அடிப்பேன் நான் எப்பயுமே. அதுதான் நம்ம ஸ்டைலு. நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும். வெஜ்ஜு நான்வெஜ் சாப்பிட்டா. முதல்ல வெஜ் எடுத்துக்கிடுவோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கு நண்பர்களே. வெண்டைக்காய் பொரியல் லெமன் சோறுக்கும் சத்தியமாக சொன்னால் வேறு லெவல் தான். நண்பர்கள் சாப்பிட்டு வேணா மிளகா அடுத்து சிக்கனா சப்பாத்தி. பாப்பா போனடா, யாரு பாரு, இன்னும் சைலண்ட் கூட.
வேறு லெவல் நண்பர்களே. சுட சுட சோறு, சிக்கன் கிரேவி, வேறு லெவலு. நண்பர்களே, டூட்டி ரெடி ஆயிடுச்சு, அதை வேகமாக சாப்பிட்றேன். நண்பர்களே, டூட்டி ரெடி ஆயிடுச்சு, அதை வேகமாக சாப்பிட்டு வண்டிக்கு போனேன். நான் டிரைவராக வேலை பார்க்குறேன். மாதம் சம்பளத்தில் ஆக்டிங்காக தான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். மற்ற நேரத்தில் வீடியோ பண்ணிக்கிடுவேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. ஓகே, மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது விளைவது Madurai Meesai Mani மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம், பாய் பாய். பைக்கில் ஒரு எல்லாரும் ஹெல்மெட் போட்டு போங்க. லைசன்ஸ் ராக்ஸும் பையில் வச்சுங்க. பாய் பாய்.